நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரு சில தனியார் நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிகளுக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் நியூ ஓலாண்ட் இந்த நிறுவனத்திற்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. பிரான்ச் மேனேஜர் கேட்டிருக்காங்க. தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி இதுக்கெல்லாம் வேலைக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு சம்பளமாக இருபதாயிரம் கொடுக்குறாங்க. கல்வி தகுதி பன்னெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. இரு சக்கர வாகனம் கண்டிப்பாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் மெக்கானிக்கு இருபதாயிரம் ரூபா சம்பளம், டிராக்டர் டிரைவருக்கு இருபதாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. சைட் இன்ஜினியருக்கு சிவில் இன்ஜினியர் பிஇ இல்லாட்டி டிப்ளமோ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. உங்களோட அனுபவத்துக்கு ஏற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine eight four two five seven two seven three four அல்லது double nine six double five double two seven three four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு ஜவுளி மற்றும் ரெடிமேட் விற்பனை நிறுவனத்திற்கு பணிபுரிய ஆண்கள் பெண்கள் வேலைக்கு தேவை. பதினைந்தாயிரம் முதல் இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. புடவை பிரிவுக்கு இருபது பேர் கேட்டிருக்காங்க. ரெடிமேட் விற்பனையாளர்களுக்கு ஆண்கள் பெண்கள் இருபது பேர் கேட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேனேஜர் மற்றும் சூப்பர்வைசர் ஆண்கள் கேட்டிருக்காங்க. ஹெல்ப்பரில் ஆண்கள் பத்து பேர் கேட்டிருக்காங்க. பில்லரில் ஆண் பெண் ரெண்டு பேருமே பத்து பேர் கேட்டிருக்காங்க. உங்களோட திறமைக்கேற்ற நல்ல சம்பளம், போனஸ், ஊக்கத்தொகை, பிஎஃப் மற்றும் இஎஸ்ஐ கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெளியூர் நபர்களுக்கு தங்குமிடம் மற்றும் உணவு நிறுவனத்திலேருந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் ராஜா சில்க்ஸ் பேலஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine five double six four six nine four two zero அல்லது eight one triple two five six double two eight இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Cloud Tech business training centre Kumbakonam தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. ஆஃபீஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக tenth, twelfth, I T I, diploma, degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight nine two five two one eight six eleven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது லோட்டஸ் சூப்பர் மார்க்கெட் தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. சேல்ஸ், பில்லிங், ஸ்டாக் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. பணிக்கு முன் அனுபவம் உள்ள ஆட்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பு, சூப்பர் மார்க்கெட் மற்றும் மளிகை கடைகளில் வேலை அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூரில் இருக்கிறவங்க மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight seven five four eight seven triple five four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
அடுத்தது தஞ்சாவூரில் கேப் டிரைவர் கேட்டிருக்காங்க. பிஎம்டபிள்யூ இல்லாட்டி ஆட்டோமேட்டிக் கார் இயக்குவதில் முன் அனுபவம் உள்ள டிரைவர்கள் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine five eight double five nine double three seven eight இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கடை வேலைக்கு ஆண்கள் மற்றும் பெண்கள் கேட்டிருக்காங்க. தஞ்சாவூரில் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine eight four two four seven three five six eight அல்லது double nine five two five seven five three four three இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது யூனிவர்சல் மோட்டார்ஸ் இந்த நிறுவனத்திற்கு ஒரு அஞ்சு பதவிக்காக வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் மேனேஜர் ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி சிஸ்டம் நாலேஜோட கேட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் லைன் சூப்பர்வைசருக்கு ஆண்கள் டிப்ளமோ இல்லாட்டி பிஇ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. மெக்கானிக்கு ஆண்கள் ரெண்டு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மெக்கானிக்கல் ஹெல்ப்பருக்கு ஆண்கள் டிப்ளமோ ஐடிஐ முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ட்டுக்கு பெண்கள் பிகாம் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஒரு வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight four eight double nine zero five nine zero five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Royal Matriculation Higher Secondary School தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. டீச்சர்ஸ் வாண்டட்னு கேட்டிருக்காங்க. ஆங்கிலோ இந்தியன் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. கேஜி கிளாஸஸ் எடுக்க தெரிஞ்ச டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு nine six double zero eight six zero six nine seven அல்லது double nine four zero nine five nine four eight five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தசரவதி என்டர்பிரைசஸ் பிரைவேட் லிமிடெட் கும்பகோணம் தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. மெக்கானிக் கேட்டிருக்காங்க. ஐடிஐ டென்த் டுவெல்த் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு nine six double seven four zero two five eight four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் மருத்துவமனைக்கு தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. Casualty medical officer, administrative staff, duty medical officer, accounts manager, staff nurse மற்றும் ஹெச்ஆர் மேனேஜர், நர்சிங் அசிஸ்டன்ட் மற்றும் front office manager, cardiac technician, maintenance manager, radiographer, electrician, plumber, A C technician, ambulance driver, housekeeping supervisor மற்றும் staff, personal assistant to M D, quality manager, pharmacy manager, M R D technician இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு eight zero nine eight zero zero two nine three seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் பள்ளிக்கு மகாத்மா காந்தி பப்ளிக் ஸ்கூல் இந்த பள்ளிக்கு எல்கேஜி டு ஃபிஃப்த் கிரேட் எடுக்க தெரிஞ்ச டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து எடுக்க தெரிஞ்ச டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. லெவன்த் அண்ட் டுவெல்த் எல்லா சப்ஜெக்ட்டும் எடுக்க தெரிஞ்ச டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ஹிந்தி டீச்சர்ஸும் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine seven nine one four five one seven one eight அல்லது nine four eight seven two five eight four zero seven இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மகாலட்சுமி செராமிக்ஸ் கும்பகோணம் தஞ்சாவூர்ல அமைஞ்சிருக்கு. மார்க்கெட்டிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பத்தாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க eight zero five six five three eight three eight zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ ராஜலட்சுமி சாமில் பாளையங்கோட்டையில் அமைஞ்சிருக்கு. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் மற்றும் உட்கவரிங் மெஷின் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க. டூ வீலர் லைசன்ஸ் கட்டாயமாக கேட்டிருக்காங்க. த உங்களோட தகுதிக்கேற்ப நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு nine seven eight six nine one double nine three eight அல்லது seven four one eight three zero three zero four five இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது டெடி ஏஜென்சிஸ் கும்பகோணம் தஞ்சாவூர்ல அமைஞ்சிருக்கு. ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. ஐடிஐ டென்த்து டுவெல்த்து முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. எட்டாயிரம் முதல் பத்தாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு nine seven eight seven three nine three five seven zero இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது பெட்ரோல் பங்க்கிற்கு ஆட்கள் தேவை. இந்தியன் ஆயில் பெட்ரோல் பம்ப்னு சொல்லியிருக்காங்க. அக்கௌண்டன்ட் பிகாம் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பதினஞ்சாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. சூப்பர்வைசருக்கு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. பதினாலாயிரம் சம்பளம் கே கொடுக்குறாங்க. பம்ப் ஆப்ரேட்டருக்கு பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. முழு நேர வேலைக்கு சம்பளமாக பன்னெண்டாயிரம் ப்ளஸ் படியே உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. பகுதி நேர வேலைக்கு சம்பளமாக ஆறாயிரம், படிக்கல் சம்பளமாக எழுநூற்றம்பது ரூபா கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine four eight six five one double two double four இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது டோர் அட்வான்ஸ்ட் காமராஜ் ரோட் கும்பகோணம் தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. சேல்ஸ் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். பன்னெண்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க nine four double eight three five nine three five one இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தஞ்சாவூர் மாவட்டத்தில் தனியார் நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்க வேலைவாய்ப்பு. அந்தந்த தனியார் நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போல வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.